Pollachi பாலியல் பலாத்கார வழக்கில் இன்று தீர்ப்பு வந்திருக்கிறது. இந்த குற்றத்தில் சம்பந்தப்பட்ட ஒம்பது பேருக்கு வாழ்நாள் முழுவதும் ஆயுள் தண்டனை. பன்னெண்டு ஒரே ஒரு பெண் தான் வந்து புகார் கொடுத்தாங்க. அவங்க கொடுத்த புகாரின் அடிப்படையில் வீடியோவெல்லாம் எடுத்து பார்த்தா மொத்தம் பன்னெண்டு பெண்கள் வராங்க பாதிக்கப்பட்டவங்க. அந்த வீடியோ நிறைய வீடியோ, நூற்றுக்கணக்கான வீடியோ எடுத்து வச்சுருக்காங்க. பத்து பன்னெண்டு பெண்கள். ஸோ பன்னெண்டு பெண்களையும் காவல்துறை போகும்போது அதில் நாலு பெண்கள் கோர்ட்டுக்கு வரமாட்டேன்ட்டாங்க சாட்சி சொல்ல. ஏன்னா நம்ம பேர் கட்டுறோம், வருங்கால வாழ்க்கை கட்டுறோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் எட்டு பெண்கள் தைரியமாக கோர்ட்டு முன்னாடி வந்து இந்த வழக்கில் சாட்சி சொல்லியிருக்கிறது மிக முக்கியமான விஷயமாக நம்ம பார்க்கணும். ஏன்னா இந்த பாலியல் பலாத்கார வழக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா வழக்கும் விடுதலையாயிடும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா பாதிக்கப்பட்ட பெண்கள் கோர்ட்டுக்கே வரமாட்டாங்க, கோர்ட்டுக்கே வந்து சாட்சி சொல்ல மாட்டாங்க. அது ஒரு விஷயம். சாட்சி சொல்ல வந்தால் எதிர்த்தரப்பு வக்கீல் கேட்குற கேள்வியை பார்த்தே ஓடிடுவாங்க. அவ்வளவு அசிங்கமாக கேட்பாங்க. ரொம்ப அதாவது வாயினால் சொல்ல முடியாத வார்த்தைகள்லாம் கேட்பாங்க. அப்போ கேட்டால் அந்த பெண்கள் வந்து பாதியிலேயே ஓடிடுவாங்க. அதனால் பெரும்பாலான பாலியல் வழக்கு வந்து விடுதலை ஆயிடும். ஆனால் இந்த விஷயத்தில் எட்டு பெண்களும் தைரியமாக வந்து கடைசி வரை கோர்ட்டில் வந்து சாட்சியை சரியாக சொன்னார்கள். அது ஒரு விஷயம். அந்த எட்டு பெண்களையும் பாராட்டணும். ஏன்னா பெண்களுக்கு இந்த அளவுக்கு வந்து நம்மை கொடுமைப்படுத்தியவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும் ஒரு எண்ணம் இந்த காலத்து பெண்களுக்கு வந்திருக்கிறது, வரவேற்புக்குரியது. ரெண்டாவது, அவங்களுடைய பெற்றோர்கள் பெற்றோர்கள் வந்து நிறைய பெண்கள் என்ன சொல்ல, வேணாம் கோர்ட்டுக்கு போகாத, பேர் கட்டுறோம், உன் வாழ்க்கை பாதிக்கணும் தடுப்பாங்க. ஆனால் இந்த எட்டு பெண்களின் பெற்றோர்கள் வந்து அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து சாட்சி சொல்ல வைத்து பிறல் சாட்சியாக மாறல. அது நிறைய இதில் சாட்சியை வந்து கோர்ட்டில் மாற்றி சொல்லுவாங்க. அப்படியும் பிறல் சாட்சியாக இல்லாமல் எல்லாமே வந்து சரியாக நடந்திருக்கிறது. சம்பந்தப்பட்ட பெண்களையும் நம்ம பாராட்டணும், அந்த பெற்றோர்களையும் பாராட்டணும். முன்னாடி இருக்கிற பெண்கள்லாம் ஏன் ஓடுவாங்கன்னா, முன்னாடி விசாரிக்கும் போது பார்த்திங்கன்னா கோர்ட்டில் வச்சு விசாரிப்பாங்க பெண்களை. அப்போ எல்லோரும் பார்ப்பாங்க, கோர்ட்டில் வந்து வர்றவங்கெல்லாம் வேடிக்கை பார்ப்பாங்க, அந்த பெண்ணை ஒரு மாதிரி பார்ப்பாங்க. இதுக்காகத்தான் சட்டத்தில் அப்புறம் பின்னாடி என்ன கொண்டு வந்தாங்கன்னா, பாலியல் சம்மந்தப்பட்ட இது இது குடும்ப நல கோர்ட்டுகள் இதிலெல்லாம் இன் கேமரா ப்ரொசீடிங்னு கொண்டு வந்துட்டாங்க. இன் கேமரா ப்ரொசீடிங்னா என்ன தெரியுமா? இந்த விசாரணை கோர்ட்டில் நடக்காது, ஜட்ஜு ரூமில் நடக்கும். அங்கே நாலு அஞ்சு பேர் தான் இருப்பாங்க. ஜட்ஜு, டைப் பண்ணுறவங்க, அடுத்தது அந்த வக்கீல், இந்த வக்கீல், குற்றவாளி, அவங்க அஞ்சாறு பேர் தான் இருப்பாங்க. அதனால் பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும், எல்லாம் நம்மளை வேடிக்கை பார்க்குறாங்களே அப்படிங்கிற எண்ணம் இல்லாமல் இருக்கும். அதுதான் இன் கேமரா ப்ரொசீடிங். அந்த இன் கேமரா ப்ரொசீடிங் எல்லாம் வந்ததுனால தான் இந்த எட்டு பெண்களும் தைரியமாக நம்ம கோர்ட்டு கூண்டில் ஏறி நிற்க வேண்டியதில்லை. இல்லை கூண்டில் ஏறி நீங்கள் நின்னாலும் ஜட்ஜு என்ன பண்ணுவாங்க, கோர்ட்டில் எல்லாத்தையும் வெளியில் அனுப்பி ஜன்னல் அடைச்சிருவாங்க, கதவை அடைச்சிருவாங்க. அந்த கோர்ட்டு உள்ள இந்த நாலஞ்சு பேர் தான் இருப்பாங்க. ஈவன் அந்த கோர்ட்டில் வேலை பார்க்குற மற்ற ஸ்டாஃப் ஒரு ஆளை தவிர அனுப்பிடுவோம். ஸோ அவங்களுக்கு தனிமை கிடைக்கும். அப்போ நமக்கு அசிங்கம் யார் நினைப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் இருந்தது. அது வந்து சட்டத்தில் வந்து அது உருவாக்கி கொடுத்தாங்க. அதுக்கடுத்தது பெண் நீதிபதி. இப்போ இந்த மாதிரி இதை வந்து முன்னாடியெல்லாம் ஆண் நீதிபதி விசாரிப்பாங்க. இப்போ அப்படி இல்லை, மகிழா கோர்ட், பெண்களுக்கான கோர்ட், பெண் நீதிபதி, இந்த மாதிரி பாதுகாப்பெல்லாம் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதனால தான் பெண்கள் இப்போ தைரியமாக முன் வந்து இந்த சாட்சிகளை எல்லாம் சொல்கிறாங்க. பெற்றோர்களும் அதை வந்து சரியான முறையில் அணுகி பெண்ணை வந்து எப்படி இந்த பெண் நம்ம பெண்ணுக்கு கொடுத்த தவறு இழைத்தவர்களை தண்டித்தாகணுங்கிறதோட இந்த கடமையை செஞ்சுருக்காங்க. அதனால் இந்த மாதிரி சூழ்நிலை வந்து சட்டத்தில் இப்போ நிறையா உருவாக்குனதுனால தான் இந்த இதில் வந்து இப்போ தண்டனை அப்படிங்கிறது வந்துருக்கு. அதுக்கடுத்தது இந்த பெண்களின் பேர் ரகசியங்கள் எல்லாம் இப்போ காப்பாற்றுறாங்க. பொள்ளாச்சி வழக்கிலேயே ஒரு எஸ்பி அந்த பெண்ணோட பேரை சொல்லிட்டாருன்னு உடனே அவங்கள மாற்றினாங்க. ஸோ பெண்களுக்கு அவங்க ரகசியம் பாதுகாக்கப்படுகிறது இப்போ எல்லா வழக்கிலையுமே. அதனால தான் இப்போ பெண்கள் தைரியமாக முன் வந்து இந்த மாதிரி விஷயத்தில் சாட்சி சொல்கிறாங்க அப்படிங்கிறது பெரிய முக்கியமான விஷயம். அதனால் இந்த வழக்கில் கிடைத்த தண்டனை வந்து வருங்காலத்தில் எல்லா வழக்குகளுக்கும் ஒரு பாடமாக இருக்கணும் அப்படிங்கிறது முதல் கட்ட கருத்து. அதுக்கு அடுத்தது என்ன பார்க்கலாம்னா, இதற்கு பூசப்பட்ட அரசியல் சாயம். அதுதான் இப்போ இந்த தீர்ப்பு வந்துருச்சு. stalin ஒரு முதலமைச்சர், முதலமைச்சர் மாதிரி பேசணும். என்ன அறிக்கை விட்டுருக்காரு தெரியுமா? அதிமுக நிர்வாகிகளால், அதிமுக நிர்வாகிகளும் மற்றவர்களும் சேர்ந்து பண்ண இது வந்து வெக்கக்கேடம். வெக்க வெக் அதிமுக வெக்கி தலை குனியணுமா? அதிமுக வெக்கப்பட்டு தலை குனியணுமா? ஒரு முதலமைச்சர் பேசுகிறாரு, எல்லாரும் பார்த்தீங்கல்ல, இது என்ன அதிமுக வெக்கி தலை குனியது? இதில் வந்து அருளானந்தம்னு ஒரு குற்றவாளி, அவன் வந்து அதிமுகவில் ஏதோ ஒரு பதவியில் இருந்தான். அவன் கைது செய்யப்பட்ட உடனே அதிமுகலேருந்து அந்த பதவியை விட்டு வில விலக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த வழக்கு நடத்தப்பட்டு இப்போ தண்டனை வந்திருக்கு. இதில் போய் அதிமுக நிர்வாகி வெக்க வெக்கி தலையை குனியணும் அதிமுக அப்படின்னு சொல்லி ஒரு முதலமைச்சர் சொல்கிறாரு. இவங்க வெக்கி தலை குனியணும்னா stalin கேட்குறேன், நீங்கள் வெக்கி தலை குனிய, நீங்கள் எத்தனை தடவை வெக்கி தலை குனியணும்? ஞானசேகரன் யார்? அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த பெண்ணிட்ட பாலியல் பலாத்காரம் பண்ணின ஞானசேகரன் யார்? சைதாப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த உங்கள் மாணவ திமுக மாணவர் அணி செயலாளர். கேட்டால் stalin ஒரு முதலமைச்சர், அவர் அனுதாபியான், திமுக அனுதாபியான், திமுக உறுப்பினர் இல்லை. யார் காதில் பூ சுற்றுறீங்க? எல்லோரும் என்ன இழிச்ச வாயன் எழுதி வச்சுருக்கா தமிழ்நாட்டு மக்கள்லாம்? ஞானசேகரன் உங்கள் கட்சியாள், நீங்கள் வைக்க தலை குனிஞ்சிங்களா? இதாச்சும் பரவாயில்ல, தண்டனை கிடைச்சிருக்கு. ஞானசேகரன் கேஸில், அண்ணா பல்கலைக்கழக அந்த பெண்ணு கேஸில் அந்த சார்னு சொன்னவங்களை காப்பாற்றின நீங்கள் எத்தனை தடவை வைக்க தலை குனியணும்? வெக்கமாக இல்லை உங்களுக்கு? பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணுக்கு நீதி கொடுக்க முடியலை, நீங்கள்லாம் முதலமைச்சராக இருப்பதற்கு தகுதி இருக்கிறதா? பதவி விட்டு ராஜினாமா பண்ணியிருக்கணும். உங்கள் மனசாட்சியை உங்களை குத்தும். உங்கள் கட்சியை சேர்ந்த முக்கியமானவர் அந்த சாரை காப்பாற்றுறதுக்கும் உங்கள் கு இப்போ காவல்துறையின் கையில் வச்சுக்கிட்டு எவ்வளோ விஷயத்தை செஞ்சீங்க. நீங்கள்லாம் உங்களுக்கு பேசுகிறதுக்கு தகுதி இருக்கா? இந்த வழக்கை பற்றி பேசுகிறதுக்கு தகுதி இருக்கா? அதுக்கப்புறம் இந்த இந்த குரூப், இந்த இந்த ஆர்எஸ் பாரதி நாட்டு வக்கீல் அவங்க குரூப்பு, அவர் என்ன பண்ணுறாரு, stalin சாதித்து விட்டாங்க. stalin உக்கு திமுகவுக்கு கிடைத்த வெற்றியாம் இந்த வழக்கு, இந்த தீர்ப்பு திமுகவுக்கு கிடைத்த வெற்றியாம். அந்த கருணாநிதி டிவின்னு வச்சுக்கிட்டு அப்போவே சொன்னாராம் stalin, குற்றவாளிகளை தண்டிக்காமல் விடமாட்டேன். இவர் தண்டிச்சிட்டாராம். பாருங்கள் எவ்வளவு நம்மளை இழிச்சவாயங்களாக்குறாங்கன்னு. இந்த வழக்கு விசாரித்தது நம்ம போலீஸ் இல்லை, சிபிஐ. இந்த வழக்கை முதல்ல வந்துக்கிட்டு அதிமுகவுக்காரங்க அதில் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே அந்த இளவரை எடப்பாடி ஆட்சியில் இருக்கும்போதே இதை சிபிஐக்கு அனுப்புங்கன்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. இவங்க இதுக்கு நீதிமன்றத்துக்கு போனாங்க, அவங்களே இல்லை இல்லை நீங்கள் எங்கள் பேர் சம்மந்தப்பட்டிருக்காரு, நாங்கள் ஆட்சியில் இருக்கோம், நாளைக்கு நாங்கள் அவங்களுக்கு சாதகமாக சொல்கிறோன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சிபிஐக்கு அனுப்பிட்டாங்க. ஆறு வருஷமாக விசாரித்தது சிபிஐ, தண்டனை வாங்கி கொடுத்தது சிபிஐ. ஆனால் stalin வந்து திமுகவுக்கு கிடைத்த வெற்றிங்கிறாரு இந்த நாட்டு வக்கீல். stalin என்னமோ இவங்க போலீஸை வச்சு இவங்க விசாரித்த மாதிரி ஊரை ஏமாத்துகிற வேலையா இதையா? ம் நமக்கெல்லாம் நம்ம இது இல்லை. ஆக சிபிஐ விசாரித்த வழக்கு, தமிழ்நாடு போலீஸ் விசாரிக்கலை, அதனால் சிபிஐ விசாரித்த வழக்கு. நீங்கள் வாழ்த்து சொல்லணும், இந்த கிரெடிட் போகணும், இந்த இது வந்து இதுக்கு வந்து இந்த வெற்றி யாருக்குன்னா சிபிஐ விசாரணைக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு தான் சொல்லணும். ஊரை ஏமாத்துகிற மாதிரி திமுக காரங்கள்லாம் சேர்ந்துக்கிட்டு எல்லாருமே ஊரை ஏமாத்துறாங்க. கனிமொழி பாருங்க, கரெக்டாக அது வந்து பெண்கள் முன் வந்துட்டாங்க. இப்போ
பாதிக்கப்படக்கூடியவர்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற அதில் வந்து நம்முடைய ஆட்சியும் முதலமைச்சர் அவர்களும் உறுதியாக இருக்கிறார்கள். நியாயமாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு, குற்றம் செய்தவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய திமுக என்றும் தலை குனிய வேண்டிய அவசியம் இல்லை.
பெண்கள் முன் வந்துட்டாங்க, புகாரை கொடுத்து தண்டனை வாங்கி கொடுத்துட்டாங்க. ஏம்மா உங்களை தான் கேட்குறேன், ஞானசேகரன் கேஸில் அந்த பெண்ணு முன் வந்து புகார் கொடுத்துச்ச, உங்கள் ஆட்சியில் என்னத்தை கிழிச்சிங்க? நீங்கள்லாம் பேசுகிறதுக்கு தகுதி இருக்கா? பெண் உரிமைக்காக பேசாதீங்க. அந்த சாரை வந்து க்ளீனாக நீங்கள் பிடிச்ச மந்திரி பதவி விட்டு தூக்கி அவருக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருந்தீங்கன்னா உங்களுக்கு பேச தகுதி இருக்குது. அந்த சார் விஷயத்தில் அந்த பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு நீங்கள் சொல்லக்கூடிய பதில் என்ன? உங்கள் அண்ணன் சொல்லக்கூடிய பதில் என்ன?